ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Thedalai Nesiலேருந்து உங்கள் ஏஆர்கே பேசுகிறேங்க. நம்ம இன்றைக்கி ஒரு Trekking வீடியோ தான் பார்க்க போகிறோம். அது எங்கே எப்படி போகணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே வந்தால் நம்ம அழகழகான ஃபோட்டோ எடுக்கலாம், மைண்டுக்கு ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளும் ஒரு Trekking போக முடியும், செலவில்லாமல் ஒரு Trekking போக முடியும்னா நம்ம இந்த இடத்துக்கு வரலாம். இந்த 3 பகுதியை, இந்த மலைக்கு வந்து 3 பகுதியாவிலேருந்தும் போகலான்னு சொல்கிறாங்க. நாங்கள் போனது எப்படின்னா, பெரம்பலூர்லேருந்து அரும்பாவூர் மேட்டூர் வழியாக அங்கே இருக்க லோக்கலில் ஒருத்தரை கூட்டிகிட்டு தான் நாங்கள் மலைக்கு போனோம். எங்கேயும் யாருமே தனியாக போகாதீங்க, அங்கே நல்லா தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா அவங்கள கூட்டிகிட்டு போங்க, அதுதான் நம்ம சேஃப்டியும் கூட. இங்கே வந்து ஆள் அதிகமாக நடமாட்டம் கிடையாது. அதனால் நம்ம லோக்கலில் இருக்கவங்கள யாராச்சும் கூட்டிகிட்டு போனால் நல்ல வசதியாக இருக்கும். இந்த வந்து கோரையாறு கிராமத்துலேருந்து தான் நம்ம போகணும். அந்த கிராமத்து வழியாக தான் நம்ம வந்து ஃபாரஸ்ட் வழியாக போய் மேலே மலைக்கு போகணும்.
இரு, நான் முன்னாடி போறேன்.
இந்த பள்ளத்தாக்கு வழியாக தான் தண்ணி வருது. நல்ல மலையிலேருந்து ஊற்றுற தண்ணி வந்து ஒரு ஓரமாக பள்ளத்தாக்கு நடு பகுதியில் தான் வந்துகிட்ருக்கு.
எங்கள் பாப்பாவை கூட்டிகிட்டு நாங்கள் இந்த Trekking போகிறோம். இதில் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன் உங்களுக்கு.
அந்த சத்தம் வந்து நம்ம கூடயே வந்துகிட்ருக்கு.
இப்போ தான் மலை ஏறும் Falls இதுலேருந்து, ஃபாரஸ்ட்லேருந்து.
அந்த சத்தத்தை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க.
இதில் என்னென்னா எங்கள் கூடயே ஓடை வந்து ட்ராவல் ஆகிட்டு இருக்கு. அந்த பாருங்க அங்கே இருக்குது. அந்த ஓடையில் போகிற தண்ணி சத்தம் தான் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒரு எனர்ஜி கொடுக்குறதே அந்த தண்ணி சத்தம் தான். கொஞ்சம் பாதையெல்லாம் மழைனாலே இப்படி தானே இருக்கும். என் பொண்ணு ஓடிடுச்சு. இங்க பாருங்க, எல்லாம் குரோட்டன்ஸ் எல்லாம் போயிட்டே இருக்காங்க. தண்ணி பாருங்க அங்கே தான் போகுது. மரக்காதான்,
சாப்பிடக்கூடாதா?
இது சாப்பிடக்கூடாது. மரம் அழிஞ்சாலும் ஒரு உயிரை வாழ வைக்குது.
இந்த பாதை வந்து கொஞ்சம் சுமாராக தாங்க இருக்கும். இங்கே மலையிலேருந்து வரவங்க இந்த வழியாக தான் வந்து கிராமத்தில் மேலே இருக்காங்களாம்.
இந்த Falls தான் மேலேருந்து வர்றது.
அவங்க எப்பயாச்சும் வந்தாங்கன்னா இந்த வழியாக தான் போவாங்க. இந்த ஒரு Falls இருக்குது பாருங்களா, இந்த ஓடையை கிராஸ் பண்ணி தான் போகணும்.
அப்படியே போகுது.
இது கொஞ்சம் வழுக்கிற மாரி தான் இருக்கும். கொஞ்சம் நம்ம பார்த்து தான் கிராஸ் பண்ணி போகணும்.
பயங்கரமாக வழுக்குதான், பார்த்து தான் வரணும்.
இந்த ஓடையை கிராஸ் பண்ணி போனாங்க பாருங்கள். எங்கள் பொண்ணு அழகாக அந்த மரத்தோட வேரில் வந்து ஊஞ்சல்லாம் ஆடிட்டு இருந்தா. கொஞ்சம் போகிறது அந்த அந்த பாறையை கடந்து பாறையெல்லாம் பார்த்தீங்கனாலே தெரியும், பல வருஷமாக தண்ணி பயங்கரமாக உருண்டோடி இருக்குன்னு அவ்வளோ ஷைனிங்காக இருக்கும். அதை பார்த்ததுமே எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. ஏன்னா இந்த பாறையே இவ்வளோ இதாக இருக்கும்போது மேலே இன்னும் எவ்வளோ பெரிய தண்ணி வரும் அப்படின்றது.
மலை கீழே
இங்கே வந்து சீசனில் தான் தண்ணி வரும் மாட்டுக்கு, மற்ற டைமெல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் வரும். சீசனுக்கு வந்திங்கன்னா நிறைய தண்ணி வரும் அப்படின்னு சொன்னா அப்படின்னு நாங்கள் லோக்கலில் இருக்க தம்பி வந்து இங்கே போகிறது வந்து இந்த மலையில் நல்லா செங்குத்தான மலை தான். கொஞ்சம் தண்ணியெலாம் நிறைய எடுத்துக்கோங்க. பெருசாக வெயிட்லாம் அதிகம் வச்சுக்காதீங்க. அப்போ தான் ஏறி போகிறதுக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சம் வயசானவங்களாம் போகிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும்.
வீடியோ எடுக்கிறேன்.
நிறைய ஃபோட்டோ எடுத்துக்கலாம் நின்று. நாங்கள் நடக்கிறதுலையே தான் இதாக இருந்ததுனால எங்களால் அதிகமாக வீடியோ எடுக்க முடியல. நெக்ஸ்ட் டைம் வந்து ப்ராப்பராக ஃபுல் வீடியோ உங்களுக்கு வந்து நான் எடுத்து ஃபுல்லாக போகிற வழி எல்லாமே உங்களுக்கு வீடியோ எடுத்து ரெண்டாவது வீடியோ நாங்கள் உங்களுக்கு போடுறோம்.
உட்காருங்கப்பா.
எடுக்க வீடியோ நீங்க
எங்க இருக்கு ஊரு? ஊரா? ஊரு பேர் அங்கன கிடக்கு.
இந்த நீளமா இருக்கு. இதுவா இதுவா?
இது வந்து நம்ம நடு பகுதிக்கு வந்திருக்கோம். இதுக்கப்புறம் இன்னும் ஒரு மலை 2 மலை ஏறணும் அப்படின்னு சொன்னாப்படி. ஆனால் இங்கே இது வரைக்குமே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. அதுக்கு மேலே கொஞ்சம் ஜாலியாக ஈஸியாக இருந்தது. அந்த சத்தமே நம்மளை இன்னும் வா வா அப்படின்னு கூப்பிட்ற மாதிரியே இருந்துச்சு. அந்த சத்தத்தை பார்க்கணுன்ற ஆர்வத்தில் நாங்களும் வந்துட்டோம். இங்கேருந்து பார்த்தோம்னா அந்த ஊரோட நடுப்பகுதி நமக்கு தெரியும். அந்த பள்ளத்தாக்குலேருந்து தெரியும் உங்களுக்கு. நான் சொன்னேன் இல்லைங்களா, பள்ளத்தாக்கு வழியாக தான் தண்ணி வருதுன்னு. 2 மலைக்கு நடுவில் தான் இந்த தண்ணி போயிட்டுருக்கு. பார்க்க கம்மியாக இருக்க மாதிரி தெரியுது, ஆனால் கிட்ட போனால் பயங்கர தண்ணி சத்தம் நமக்கு கேட்கும். இதுக்கப்புறம் இன்னும் ஒரு மேலே மலைக்கு நம்ம போகணும். அங்கே பாருங்கள், அந்த உச்சி மலைக்கு நம்ம போகணும் அப்படின்னு சொன்னா அப்படி வாங்க போகலாம்.
ஐயய்ய, அப்ப கிட்ட போய் தலையில தண்ணி வாங்க முடியாது.
நம்ம இறுதியாக சொன்னோம் இல்லைங்களா, கோரையாறு ஃபால்ஸுன்னு. அந்த ஃபால்ஸுக்கிட்ட நம்ம வந்துட்டோம். இடையில இருக்கிறதெல்லாம் நாங்கள் கொஞ்சம் ஏறுறதுலேயே கவனமாக இருந்தனால வீடியோ எடுக்க முடியல. அந்த ஃபால்ஸுக்கிட்ட வந்துட்டோம். அந்த சத்தத்துலேயே நாங்கள் பாட்டுக்கும் எங்களை அறியாமல் நாங்கள் கடந்து வந்துட்டோம். வீடியோ எடுக்கவே இல்லை.
இதெல்லாம் ஒரிஜினல் சவுண்டு தான்.
இதை பார்க்குற அருவி தான் இந்த அருவி.
பாருங்க எப்படி தண்ணி ஊத்துதுன்னு.
இங்கே வந்து நம்ம ஸ்விம் பண்ணி தான் கிட்ட போக முடியுமா.
இந்த தண்ணியை பார்க்க தான் எவ்வளோ கஷ்டப்பட்டு மலை ஏறி வந்திருக்கோம்.
நாங்கள் வந்து கால் மட்டும் நனைச்சிட்டு அப்படியே ஜாலியாக ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்படியே வந்துட்டோம்.
வந்தும் தண்ணி கிட்ட போக முடியாம இந்த தண்ணியில தான் குளிக்கணுன்றாங்க.
அந்த ப்ராப்பராக நெக்ஸ்ட் டைம் அந்த கிட்ட போயிட்டு நம்ம வீடியோ எடுக்கணும் அப்படின்ற ஒரு தாட்லேயே பேசிகிட்டு வந்தோம். மேலேருந்து டைவெல்லாம் அடிப்பாங்களாம் அந்த உச்சி மலையில். அந்த சைடு வழியாக போயிட்டு அங்கே மேலே ஏறி அங்கேருந்து டைவ் அடிப்போம் அப்படின்னு சொன்னாங்க அந்த பசங்க, அவங்க கூட வந்தவங்க. இந்த மலையை பார்க்கவே ரொம்ப ரம்மியமாக இருந்தது. ஏறி வந்த களைப்பே எங்களுக்கு தெரியல.
காத்தும் செம்மையா அடிக்குது.
அங்கேருந்து வரவும் எங்களுக்கு மனசு இல்லை. ஆனால் ரொம்ப தூரம் ஏறி வந்ததுனால அங்கேருந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறமா கீழே போய்க்கலாம். கீழே ஏறுறது தாங்க கஷ்டமாக இருக்கும். என்றைக்குமே கீழே இறங்குறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நாங்கள் வந்து ஜாலியாக ஃபோட்டோலாம் எடுத்துட்டோம். என் பொண்ணு ரொம்ப ஆர்வமாக ஃபஸ்ட் டைம் Trekking வரா. ஸ்கூல் ட்ரிப்லாம் போயிருக்கா. ஆனால் எங்கள் கூட தனியாக Trekking வந்தது இந்த டைம் தான், ஃபஸ்ட் டைம் தான். நாங்கள் ஏற்கனவே போயிருக்கோம், அப்போல்லாம் அது வந்ததில்லை. இந்த தடவை வந்திருக்கு. அந்த சத்தம் பாருங்கள், அந்த சத்தம் தான் நம்மளை இவ்வளோ தூரம் கூட்டிகிட்டு வந்திருக்கு. பாருங்கள் வீடியோ வேணுமே.
எங்க மீனை காணோம்?
இந்த சைடு இருக்குவா?
என்னப்பா?
என்ன ஃப்ரெண்ட்ஸ், ஏரியா எப்படி இருக்குது பார்த்துருப்பீங்க நீங்களும் அதோட அழகெல்லாம். அங்கே இருக்கிற இடமும் அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் போகிற கலப்பே தெரியாமல் இருக்கும். அங்கேருந்து வரவே மனசும் வராது. ஆனால் அங்கே இருக்கிற வரவங்க போகிறவங்க கொஞ்சம் அந்த இடத்த கொஞ்சம் நாசம் பண்ணி வச்சுருக்காங்க. அந்தமாரி வரவங்களாம் பிளாஸ்டிக்லாம் போட்டு வச்சுருக்காங்க, பாட்டில்லாம் உடச்சி வச்சுருக்காங்க.
அருவியில படுத்திருக்கிறேங்கிறது.
பாருங்க என்ன அலும்பு கட்டுதுங்க.
அதுமாரி இல்லாமல் வந்து பார்த்த இடத்த சுத்தமாக வச்சுக்கோங்க. உங்களுக்கு எப்படி அருவி சுத்தமான தண்ணியை கொடுத்து நம்மளை பீஸ்ஃபுல்லாக வச்சுக்குதோ அதேமாரி அந்த இடத்த நம்மளும் சுத்தமாக வச்சுக்கணும்.
தலகாணி எடுத்துட்டு வந்து தட்டுமா? இல்ல ஒரு கல்லை ரெடி பண்ணிக்கிறீங்களா?
இதில் கவர்மெண்ட்டும் நம்ம சுற்றி இருக்கிற டிஸ்ட்ரிக்ட்லேருந்து நிறைய பேர் வராங்கன்னு சொல்கிறாங்க. நாங்கள் போனப்போ சொல்லியிருந்தாங்க. அதுக்குன்னு நல்லா வந்துட்டு போகிறதுக்கான வழியும் செஞ்சு கொடுத்தாங்கன்னா இயற்கை சூழ்நிலையை நம்ம ஈஸியாக போய் பார்த்துட்டு அங்கேருந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வரத்துக்கும் இன்னும் கொஞ்சம் வசதியாக இருக்கும். நாங்கள் அங்கே அந்த குட்டி குட்டி மீன்லாம் பிடிச்சோம். திரும்பி ஆற்றுலேயே விட்டோம். சும்மா ஜாலியாக ஃபன்னுக்காக தான் பிடிச்சோம். அங்கே எப்படி இருக்குது அப்படின்னு நிறைய காலை விட்டாலே வருதே, சரி நம்மளும் பிடிச்சி பார்ப்போம் அப்படின்ற ஒரு ஆசையில் தான் நாங்களும் பிடிச்சோம். திரும்பி அதிலே விட்டுட்டு வந்துட்டோம். குட்டி குட்டி மீனாக தான் இருக்குது. ஆனால் ஜாலியாக இருக்கும். அந்த ஒரு இது எப்பயுமே உங்களால் மறக்கவே முடியாத ட்ரிப்பாக தான் இருக்கும். ஒன் டே ட்ரிப்பு தான், செலவே கிடையாது. நீங்கள் பத்திரமா போயிட்டு வரணும், அது மட்டும்தான் அதோட இதே தவிர மற்றபடிலாம் ஒன்றும் இல்லை. செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். எங்களோட ட்ரிப்பும் நல்லா இருந்திருக்கும். ஒரு சில இடத்துல ஒரிஜினல் வாய்ஸ் வந்திருக்கும். நிறைய இதில் நடக்கிறதுல மட்டுமே நாங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ணனால ஒரிஜினல் வாய்ஸ் கொடுக்க முடியல.
ஐயே, அப்ப கிட்ட போய் தலையில தண்ணி வாங்க முடியாது அதுக்கு. வந்து நிறைய போவாங்க. மலை கீழே
என்ன ஃப்ரெண்ட்ஸ், பச்சை மலையோட அழகை பார்த்துருப்பீங்க. இந்த பச்சை மலைக்கு வந்து 3 வழியாகவும் போகலாம். நாங்கள் போனது வந்து பெரம்பலூர் அரும்பாவூர் மேட்டூர் வழியாக நாங்கள் உள்ளார போனோம். கோரையாறுன்ற கிராமத்துலேருந்து நாங்கள் உள்ளார மலைக்கு ஏறினோம். இதுக்கு வந்து அந்த துறையூர் வழியாகவும் வரலான்னு சொல்கிறாங்க. இந்த பச்சை மலை தான், வேறு எதுவும் கிடையாது. அதுக்கான ஒரு அதில் 3 அருவி இருக்குன்னு சொன்னாங்க. நாங்கள் போனது கோரையாறு Falls தான். அந்த Falls தான் உங்களுக்கு காமிச்சிருக்கோம். மற்றும் ஒரு வீடியோ தொகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், பை பாய்.